ஆண்டவர் வந்து நம்ம வாயை அடைக்கிறது. அதாவது நீங்கள் பலவீனத்தை பேசுங்கள், வார்த்தை வரும் வரை. வார்த்தை வந்த பிறகும் உங்கள் பலவீனத்தை பேசாதிருங்கள். வார்த்தை வந்த பிறகு வார்த்தையை பேசுங்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது வேகமாய் சொல்லுகிறேன், அவிசுவாசத்தை பேசாதிருக்க கர்த்தர் என்ன பண்றார் அப்படின்னா நம் வாயை அடைக்கிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது எப்படியும், விசுவாசம் மட்டும் இல்லைன்னா ஆண்டவரை வந்து பிரியப்படுத்தவே முடியாது. ஆமென். அப்ப விசுவாசம் தேவனுக்கு அவ்வளவு பிடிக்கும்னா தேவனுக்கு பிடிக்காதது எது? எது தேவனுக்கு பிடிக்குமோ அதை இல்லாம ஆக்குவான். அதுதான் பிசாசு. ஆண்டவர் பேதுருட்ட சொல்வார், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு. ஏன்னா இப்ப யார் சோதிக்க வரா? சாத்தான், சோதனைக்காரன். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். இஸ்ரவேல் தேசத்துல பஞ்சம். பஞ்சம்னா எப்படிப்பட்ட பஞ்சம்னா ஒருவரை ஒருவர் கடித்து சாப்பிடுற நிலைமைக்கு ஆயிட்டு. அப்பதான் எலிசாவை கூட்டிட்டு வாங்கிறார். எலிசா சொல்றாரு, ஆமென். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்துல, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு கோதுமையும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. ஆனா நாளைக்கு உங்களுக்கு 1 ரூபாய்க்கு அரிசி, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி மாதிரி இப்படி சொல்லும் போது ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற பிரதானி ஒருத்தன் சொல்றா, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். நம்ம ஆளு சூடு பார்ட்டி, பிள்ளைகள் மொட்டை தலையானாலே கரடி இறக்குன ஆளு. ஹல்லேலூயா. சிலர் பாருங்க, என்னதான் கிருபை வரங்கள் இருந்தாலும் சில சுபாவங்கள் மாறாது. உடனே நீ அதை காண்பாய், அதை சாப்பிட மாட்டாய். என்ன நம்முடைய அவிசுவாசத்தெல்லாம் மனுஷங்கிட்ட வச்சுட்டோம், கல்றதான். நல்ல வேளை ஆபிரகாம் கர்த்தர்ட்ட சொன்னார், சகரியா கர்த்தர்ட்ட சொன்னார். ஆண்டவர் வாய் அடைச்சதோட ரைட். இந்த இடத்துல ஒரு காரியத்தை ஆண்டவர் காண்பித்து தந்தார். இப்படி இன்னைக்கு உங்ககிட்ட, அதாவது இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு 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 என்ன சொல்ல, கன்வென்ஷன்ல பாட்டுத்தாள் கொடுப்பாங்க தெரியுமா? பாட்டுத்தாள் எவ்வளவு வச்சு கொடுப்பாங்க தெரியுமா? 1 ரூபாய் வச்சு. இப்ப எப்படின்னு தெரியல. அந்த ஒரு பாட்டுத்தாள் வாங்குறதுக்கு கூட 1 ரூபாய் எடுக்க நம்ம கிட்ட இன்னைக்கு காசே இல்லை. நாளைக்கு வந்து உன் எல்லா பிள்ளைகளுக்கு ஃபீஸை கட்டி, எல்லா பிள்ளைகளுக்கு கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் வாங்கி, புது வருஷத்துக்கு வீட்டு வாடகை லோன் எல்லாம் அடைக்கிறது நாளை காலையில கர்த்தர் தருவார்னு சொன்னா நம்ம நம்புவோமா மாட்டோமா? எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்? கூட்டத்துல ஆமேன்போம், ஆனா தனியா கேட்டா யாருக்கு நம்ப முடியாதுல்ல. அப்படித்தானங்க இப்படி இருக்கு. இங்க வந்து 2 ஸ்திரீகள் வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு 2 பேரும் டீல் என்னன்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிள்ளைய சாப்பிடுவோம். இன்னைக்கு என் பிள்ளைய சாப்பிடுவோம், நாளைக்கு உன் பிள்ளை. ஏன்னா பஞ்சம் அந்த அளவுக்கு போயிட்டு. அதே போல ஒரு ஆள் பிள்ளைய சாப்பிட்டாச்சு, அடுத்த நாள் பிள்ளைய சாப்பிடலான்னு பார்த்தா முடியாதுன்னு சொல்லி ராஜா கிட்ட நிற்கும் போது தான் ராஜா கொஞ்சம் இப்படி ஆயிட்டான். அதாவது உடனே கோபம் யார் மேல போகுது தெரியுமா? எலிசா மேல. எப்பவுமே அப்படிதாங்க. ஒரு வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துன்னா அந்த வீட்டுல ஜெபிக்கிறவங்க மேலதான் எல்லாருடைய கோபமும் இருக்கும். நல்லது நடந்தா நீ ஜெபிக்கிறதுனால நடந்துன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒண்ணு நடக்காம இருந்துன்னு வைங்களேன், நீ ஜெபிக்கிற பாரு. ஆனா எலிசா அதுக்கெல்லாம் ஆசரவே மாட்டான். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாளைக்கு நேரத்துல. அப்ப இந்த இடத்துல அந்த பிரதானிக்குள்ள எழும்புகிற அவிசுவாசம் அது எல்லாருக்குள்ள எழும்பக்கூடியது. அந்த கூட்டத்துல அவனுக்குள்ள மட்டும்தான் அந்த அவிசுவாசம் எழும்பி இருக்குமா? நமக்கும் எழும்பு. அதனாலதான் கேட்டேன். அதை பார்க்கும்போது எல்லாருக்குள்ள எழும்பதான் செய்யும். அவிசுவாசம் எழும்போது தவறல்ல, அது வாயில வந்துடக்கூடாது. ஆபிரகாமுடைய வித்தியாசம் என்னன்னா, ஆண்டவர் சொல்றார் 99 வயசுல, ஆபிரகாம் 99 வயசுல இப்ப நான் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நீ வந்து உன்னை ஜாதிகளுக்கு நான் தகப்பனாக்குவேன். இனி ஆபிரகாம் என்னப்படாமல் ஆபிரகாம் என்னப்படுவான், சாராள் அவள் நிச்சயமாக உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். ஆபிரகாம் குனிந்து சிரித்து தனக்குள்ளே சொல்லுகிறான், 100 வயதானவனுக்கு பிள்ளை. இதெல்லாம் சொல்லிட்டு வாய் திறந்து என்ன சொன்னான் தெரியுமா? இஸ்மவேல் உமக்கு முன்பாக வாய் மூடிட்டான். அதாவது அவிசுவாசம் எழும்போது தவறல்ல, அது வந்து நம்முடைய அறிக்கையாகி விடக்கூடாது. இதெல்லாம் நடக்காதுப்பா, இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு எழும்போம். ஏன்னா நம்ம சிச்சுவேஷன் அவிசுவாசம் எழும்போது தவறு, அது நம்முடைய அறிக்கை ஆகிவிடக்கூடாது.
அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், எந்த எண்ணத்தையும் நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே கீழ்ப்படுத்துகிறோம். வேண்டாம். அப்படி அப்படி அந்த சகரியா வந்து வாயை திறந்து கேட்டான், அதனால வாயை அடைச்சிட்டாரு. ஆபிரகாம் வந்து வாயை திறந்து சொல்லல, ஆனா உள்ள சாராள பாத்தீங்களா கூடாரத்துக்குள்ள இருந்து சிரிச்சு. ஆண்டவர் சொன்னார், நீ சிரிச்ச. அவ சொன்னா சிரிக்கல. நீ சிரிச்ச, நான் சிரிக்கல. சரி, உன் பிள்ளைய நீ கூப்பிடும் போது உனக்கு தெரியும். பையன் வாரான் ஈசாக்கு. ஈசாக்குனால என்ன தெரியுமா அர்த்தம்? நகைப்பு. ஆமென். அவிசுவாசம் எழும்பு சில இதுல இதெல்லாம் எப்படி? மரியாளுக்கு எழும்பு இல்லையா அவிசுவாசம்? இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே. சகரியா சொன்னதுக்கும் மரியாள் சொன்னதுக்கும் என்னங்க வித்தியாசம்? சகரியா சொன்னார், நான் கிழவனும் வயது சென்றவனுமா இருக்கிறேன். இதே மாதிரி தான் மரியாள் சொன்னாங்க. ஒரு ஆள் வாயை அடைக்கிறாங்க, இன்னொருத்தங்க வாயை அடைக்கலையே. நிக்கிற இடம் வித்தியாசம், நிக்கிற இடம் வித்தியாசம். மரியாள் வந்து வீட்டுல இருக்கிறாங்க, பிராகாரத்துல கூட வந்து நிக்கல. ஆனா சகரியா எங்க இருக்கிறார் தெரியுமா? நம்மளை இப்படி உன்னதத்துல கொண்டு உட்கார வச்சதுக்கு அப்புறம் நம்ம இன்னும் அவிசுவாசத்தை பேசிட்டு இருந்தோம்னா ஆண்டவர் வாயடைச்சிருவார். நம்மை வந்து இவ்வளவு மேன்மையான சந்ததியின் மனுஷனாய் நம்மை நிறுத்திட்டு நம்ம என்ன பேசுகிறோம்? இது ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு உண்டு, ஆனா நேரம் பறக்கிறதுனால இங்க நான் ஸ்டாப் பண்றேன். அடுத்த வார்த்தையை சொல்லி முடிச்சிடறேன். ஏன்னா சிலர் ஃபர்ஸ்டே 5 பாயிண்ட் போட்டீங்க, போட்டு வச்சுட்டு இப்படி இருக்கிறீங்க. பாயிண்ட் 2. மூன்றாவது, சத்துருவின் வல்லமையை பேசாதே. சத்துருவின் வல்லமையை பேசாதே. எண்ணாகமம் 13வது அதிகாரம் 32, 33 வசனங்களிலே வேவு பார்த்துட்டு வந்த காலேப் யோசுவாவை தவிர மற்ற எல்லாரும் சொன்னாங்க, ஆமே, நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். எந்த ஜனங்கள் தெரியுமா? இவங்க தான் கொஞ்சம் முன்னாடி பாடினாங்க, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? இன்னைக்கு அதே வாய் என்ன சொல்லுது தெரியுமா? அவங்க எல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா? அங்கே ராட்சச பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சசரை நாங்கள் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம். நம்ம பார்வைக்கு நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் சத்துருவின் பார்வைக்கு நாம இருப்போம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கூடாரத்துக்குள்ள இருந்துட்டு சவுல் வந்து கோலியாத்தின் பெருமையை பாடிட்டு இருக்கும் போது தாவீது வந்து முதல் கொஸ்டின் என்ன தெரியுமா? இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியன் எம்மாத்திரம் அப்படிங்கிறான். என்னங்க இது? இவனா இவனா? சரி, இவன் நிக்க, இவன் சொல்றத பார்த்தா சரி சொல்லி பட்டயத்தை எடுத்து கட்டி விட்டு பார்த்தாரு. யாரு? சவுலு. நம்ம ஆளுக்கு நடக்க முடியல. சில சின்ன பிள்ளைங்க பார்த்துருக்கீங்களா? கையில ஒரு சின்ன ஒரு விளையாட்டு கண்ணை வச்சுட்டு ஒன்னு கொன்றுவேன்.
அப்படிவா, அவ்வளவுதான். அவங்க நினைப்பு என்னன்னா, நம்ம வந்து அவங்கள்ட்ட கெஞ்சணும். அவங்க நினைப்பு என்ன தெரியுமா? இதை மட்டுமே பிரஸ் பண்ண ஆளு அவுட்டு. தாவீது பேசிட்டு இருக்கிறான், எதை வச்சு பேசுறீங்க தாவீது? தாவீது வந்து ஒருத்தரை பெரியவரா பார்த்துட்டான், அதுக்கு மேல இன்னொரு வல்லமையை பெருசா அவனால பார்க்க முடியல. ஆமென். சவுல் சங்கீதம் பாடினது எங்கேயா கேட்டிருக்கீங்களா? இல்ல. ஏன் தெரியுமா? சத்ருவின் வல்லமையை பாடுற. நம்மை தேவன் அழைத்தது சத்ருவின் வல்லமை பாடுவதற்கல்ல. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் சத்ருவின் புகழை பாடாதீங்க. ஆமென். கர்த்தர் புகழை, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று. நம்ம ஒரு கட்டத்துல நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைனா, சத்துரு நம்ம மேல கை வைக்கவே இல்லை, அவன் சுத்தி தான் நிற்பான். ஆனா நம்ம அவன் புகழை பாடிட்டு இருப்போம். கர்த்தர் நம்மளை விடுவித்து விடுவித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறார். ஆனா கர்த்தர் புகழை பாடுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறோம். கர்த்தர் புகழை, அவர் துதியை சொல்லுங்கள். கர்த்தர் துதியை சொல்றாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் வந்து கோலியாத்தில வீழ்த்தண்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த ஒவ்வொரு ஏரியால நிக்கிறாங்கல்ல, ஆப்போசிட்ல கோலியாத் டீம் வந்து நிற்கும் போது இவங்க எல்லாம் அணிவகுத்து நிக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல ஏகோபித்து அந்த எரிகோவுக்கு முன்னாடி துதித்து ஜெயமெடுத்த கூட்டம் தானாங்க இவங்க. அந்த தலைமுறை தானே வந்து நிக்கிறாங்க. இவ வாயில துதி இல்லையே. கோலியாத்தை பார்த்து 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 பார்த்து, ஏ அவன் ஹைட்டை பாரு, அவன் வெயிட்டை பாரு, அவன் ஹெல்மெட்டை பாரு, அவன் ஷீல்டை பாரு, இப்படியே பார்த்து பார்த்து இருக்கும்போது ஒருத்தன் வரான், அவன் எம்மாத்திரம் அப்படிங்கிறான். அவன் இப்படிதான், அந்த பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக. செருபாபேல் தலைகளோடு வந்தான், தாவீது கூழாங்கல்லோடு வந்தான். அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா பார்வையை பாருங்க, விசுவாசத்தை பாருங்க. ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான்காவதாக, அறியாததை பேசாதிருங்கள். யோபு 42:3 யோபு சொல்லுகிறார், ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். அறியாததை பேச உடனே வாயை பொத்துறார். அதனுடைய 40வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலே பாருங்கள், என் கையினாலே என் வாயை பொத்தி கொள்ளுகிறேன். ஏன்னா ஐயோ தெரியாம பேசிட்டேன்னு.
யோபு பேசின வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? 16வது அதிகாரத்துல யோபு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி 13:13 ஒண்ணு வாசிங்களா?
நீங்கள் மௌனமாயிருங்கள், நான் பேசுகிறேன்.
இந்த வேடை எல்லாரும் கவனிக்கணும். அடுத்த வார்த்தை,
எனக்கு வருகிறது வரட்டும்.
எனக்கு வருகிறது. அவ செல்லது எதனால வருது? பேச்சுனால. யோபுக்கு நல்லா, அதனாலதான் பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கு, அவன் உதடுகளினாலே பாவம் செய்யவில்லை. நிறைய தீமை நம்ம வருவித்ததே நம்ம எதுல தெரியுமா? பேச்சுல.